எல்லாருக்கும் விளையாட்டு பிடிக்கும் இல்லையா? அப்ப விளையாட்டா கத்துக்கிட்டாதான் நம்ம ஈஸியா கத்துக்கலாம். அதுதான் உங்களுக்கு விளையாட்டு முறை நிறைய.
நம்மளுக்கு என்ன ஆக்சிஜன் என்ன தேவைப்படுது? ஏர்ல ஆக்சிஜனை வந்து இன்டேக் பண்ணிட்டு வெளியே விடும்போது ரத்தத்தை வந்து கிளீன் பண்ணுது. ஓகே.
வணக்கம், நான் கனிஷ்கா, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பதினஞ்சு வேளாம்பாளையத்தில் ஏழாவது வகுப்பு படிக்கிறேன். எனக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. எங்கள் ஸ்கூலில் ஸ்மார்ட் கிளாஸஸ், ஸ்மார்ட் போர்ட்ஸு, அப்புறம் வந்து ஏசிலாம் இருக்குது. எங்களுக்கு வந்து பிளாக் போர்டில் படிக்கிறத விட ஸ்மார்ட் கிளாஸ் அதில் இருக்க அந்த போர்டில் படிக்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. எங்கள் ஸ்கூலில் வந்து படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஜாலியாக இருக்குது படிக்கிறதுக்கே. அதுவும் மட்டும் இல்லாமல் செவுத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சர்ஸ்லாம் பாடம் சம்மந்தமாக வந்து வரைஞ்சிருக்காங்க. அதுவுமே எங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவுமே இருக்குது. எங்கள் ஸ்கூல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நான் வந்து திருப்பூர்ல மாநகராட்சி நடுநிலை பள்ளியில பதினஞ்சு வேலபாளையத்துல ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். என்னோட பெயர் வந்து வை அபிலாஷா. நான் வந்து இந்த ஸ்கூல்ல ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். எங்களுக்கு ஸ்மார்ட் கிளாஸ்ன்னு இருக்கு. அதுல வந்து ஸ்மார்ட் போர்ட், ஏசி, ஃபேன்ஸ் எல்லாமே இருக்கு. எங்களுக்கு தேவைப்பட்ட வசதியெல்லாம் நிறைய இருக்கு. அது மட்டும் இல்லாம சுத்தி எங்களுக்கு லெசன்குள்ள இருக்கிற பிக்சர்ஸ்லாம் நிறைய அழகழகா இருக்கு. அதை வச்சு நாங்க ஈஸியா புரிஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நிறைய டீச்சர்ஸ்லாம் எங்களுக்கு புரியுற மாதிரி அந்த ஸ்மார்ட் போர்ட்ல இருந்து டைரக்டாவே எங்களுக்கு எடுத்து போடுறாங்க. அதனால நாங்க ஈஸியா லெசன்ஸ்லாம் புரிஞ்சுக்கிறோம். வீட்டுக்கு போனா எப்படா ஸ்கூலுக்கு வரோம்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப என்ஜாய்வாவும் இருக்கும். எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், பிடி எல்லாமே இங்க ஜாலியா நாங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறோம்.
பள்ளியில் வந்து அக்ஷயா ட்ரஸ்டின் மூலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து இந்த எட்டு வகுப்பறைகளுக்கு ஸ்மார்ட் வகுப்பறைகளை கட்டி தந்துள்ளார்கள். இது வந்து அக்ஷயா ட்ரஸ்டினுடைய கனவு. இப்போ இந்த ஊரில் உள்ள பள்ளிக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய வகுப்பறைகளை உருவாக்கி நமது பள்ளி மாணவர்களுக்கு சிறந்த முறையில் கற்பித்தல் தர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்களுடைய முயற்சியின் மேல் மேற்கொண்டது. இப்பள்ளியில வந்து எட்டு வகுப்பறைகள் ஸ்மார்ட் போர்டு உள்ளது. அதுல ஏசி வசதி, பெஞ்ச், டெஸ்க் எல்லாமே ஒரே வண்ணத்தில் அமைந்துள்ளது. அந்த வகுப்பறையில வந்து அந்தந்த வகுப்புக்கு தகுந்தபடி ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. வெளியில பெஞ்சு, மாணவர்களினுடைய செருப்பு, பேக் எல்லாம் வைப்பதற்கு தனியாக செல்ஃப் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பள்ளியில படிக்கும்போது பாத்தீங்கன்னா மாணவர்கள் வந்து சிறப்பான முறையில கற்றுக்கொள்கிறார்கள். அனைவரும் சந்தோஷமாகவும் ஆர்வத்துடனும் கற்றுக்கொள்கிறார்கள். இந்த ஆசிரியர்கள் கற்பித்தல் வந்து மிகச் சிறப்பாக உள்ளது. எட்டு வகுப்பறையும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு வாரத்திற்கு ஒவ்வொரு வகுப்பு, ஒன்றாவது முதல் எட்டாம் வகுப்பில் உள்ள அனைத்து வகுப்புகளும் வந்து ஸ்மார்ட் போர்டில் வந்து கற்றுக்கொள்கிறார்கள். அவர்கள் கற்பித்தலுக்கு எளிமையான முறையில் உள்ளது. ஸ்மார்ட் போர்டில் வந்து அந்தந்த ஊர்களுக்கு தகுந்த மாதிரி வந்து அந்த என்ன ஒரு பாடமானாலும் அதில் உள்ள அனைத்து சிறப்புகளையும் எளிதான முறையில் டிஎல்எம் எல்லாம் இல்லாமையே சிறப்பான முறையில வந்து எடுத்துக்காட்டி கற்றுக் கொடுக்கிறார்கள். மாணவர்களும் ஆர்வத்துடனும் சந்தோஷத்துடனும் கற்றுக்கொள்வது பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது இப்படி கற்றுக்கொள்வது வந்து மிக சிறப்பான முறையில இருக்குது. மாணவர்கள் எளிமையாக கற்று ஆர்வத்துடன் மாணவர்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது அப்படிங்கிறத இந்த நேரத்துல தெரிவிச்சுக்கிறேன். இதுல வந்து இந்த அக்ஷயா ட்ரஸ்டினுடைய இந்த செஞ்சிருக்கிறது இனி இருக்கிற எல்லா ஊர்களிலும் எல்லா கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கணும். அந்தந்த ஊர் மக்கள் நினைத்த இந்த மாதிரி எல்லா வசதிகளும் அந்த ஊர் உள்ள மக்கள் செய்து கொடுத்தால் இன்னும் சிறப்பாக அரசு பள்ளிகள் உயர்த்தப்படும் அப்படிங்கறத இந்த நேரத்துல தெரிஞ்சு தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து நம்ம ஊரு நம்ம பள்ளி திட்டத்துல நம்ம அரசு சார்பா சொன்னதுல செஞ்சிருக்காங்க. எல்லா ஊர்களிலும் இந்த திட்டம் நிறைவேற்றப்படணும் அப்படிங்கறத இந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். வணக்கம்
மேடம். எவ்வளவு மதிப்பீட்டுல என்னென்ன மாதிரியான வசதிகள் பண்ணிருக்கீங்க?
அறுபத்தி அஞ்சு லட்சம் மதிப்புல வந்து இந்த எட்டு வகுப்பறைகள்ல ஸ்மார்ட் போர்டு வசதிகள் செஞ்சிருக்காங்க. ஒவ்வொரு வகுப்புலையும் வந்து ஸ்மார்ட் போர்டு இருக்கு, ஏசி இருக்குது, வண்ணமயமான ஓவியங்கள் இருக்கு, அனைத்து சிறப்புகளும் அமையப்பட்டுள்ளதுங்க சார்.